தமிழகத்தில் வீடு கட்ட புது ரூல்ஸ்..இது கட்டாயம் இருக்க வேண்டும்!!இல்லை என்றால் அனுமதி வழங்கப்படாது. தமிழக அரசு 2025 அக்டோபரில் வெளியிட்ட புதிய பொது கட்டட விதிமுறைகள் திருத்தத்தின்படி, 3300 சதுர அடி வரையிலான தனி வீடுகளில் இரண்டு கார்கள் மற்றும் இரண்டு இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடங்களை ஒதுக்குவது இப்போது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் தமிழ்நாடு பொது கட்டட விதிகளில் செய்யப்பட்ட திருத்தங்களில் ஒரு பகுதியாகும். இதற்கு முன்னர் கார் நிறுத்துமிடம் தொடர்பான விதிகள் பெரும்பாலும் அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் வணிக வளாகங்களுக்கு மட்டும் பொருந்தி வந்தன. இப்போது தனி வீடுகளுக்கும் வாகன நிறுத்துமிடங்களை ஒதுக்குவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நகர்ப்புற சாலைகளில் வாகன நெரிசலை குறைக்கும் முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. திட்ட அனுமதி பெறும்போது வாகன நிறுத்துமிட இடத்தை வரைபடத்தில் தெளிவாக குறிப்பிட வேண்டும். இல்லையென்றால் அனுமதி வழங்கப்படாது. மொத்தத்தில் இந்த புதிய விதிகள் பொது போக்குவரத்து வசதிகளை பாதுகாக்கவும், சாலை மேல் நிறுத்தத்தை தடுக்கவும் நோக்கமாக கொண்டுள்ளன.